வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் எப்படி லாபம் கிடைக்குமோ அப்படி நஷ்டமும் கிடைக்கும். எப்படி வெற்றி இருக்குதோ தோல்வியும் அப்படியே கிடைக்கும். இன்பம் துன்பம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும்போது அது முன்கூட்டியே தெரிஞ்சால் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியும். ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சால் அதுலேருந்து கவனமாக தப்பிச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பதிவாக இது இருக்கப்போது உங்களுக்கு மீனராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுது புதையல், அதிர்ஷ்டம், பண யோகம், சொத்து யோகம் கிடைக்கும், எப்பொழுது எதிர்பாராத விபத்து, செய்வினை, ஏவல், வசியம் மற்றும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் புத்தாண்டு பலன்கள் மற்றும் sani peyarchi Palangal பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீனத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஆனால் நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் புதன் திசை, கே திசை, சுக்கிர திசை என்பது வந்தே தீரும். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கேது திசை நடக்கின்ற பொழுது அல்லது கேது புத்தி நடக்கின்ற பொழுது இந்த செய்வினை, எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியான நஷ்டங்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் ஆன்மீகம் மற்றும் புதையல், வெளிநாடு யோகங்கள் அந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புண்டு. புதிய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. அதே போல் தான் சுக்கிர திசையில் திருமணம், காதல், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல விசேஷம் கிடைக்க வாய்ப்புண்டு. நிச்சயம் இந்த சுக்கிரனுடைய திசையில் கேது புத்தி காலகட்டத்தில் பெரிய அளவு பணம், காசு, புதையல் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த சூரியனுடைய திசையில் அரசாங்க வேலை, சொந்த தொழில் சம்பந்தமான யோக வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சந்திர திசையில் உங்களுக்கு நிச்சயம் எதிர்பார்க்காத நன்மை பெண்கள் வழியில், பிள்ளைகள் வழியில் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. பெயர் புகழ் யோகங்கள் உண்டு. வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. இப்போது செவ்வாய் திசை என்பது ஏற்படுகின்ற பொழுது விபத்து, எதிர்பாராத ஆக்சிடென்ட் அல்லது செவ்வாய் புத்தி நடந்தாலும் இது பொருந்தும். வசியம் சம்பந்தமான பிரச்சனைகள், எதிர்பாராத விபத்துகள், தீப்புண் காயங்கள் போன்றவை ஏற்பட வைக்கும். இந்த ராகுனுடைய திசையோ ராகுனுடைய புத்தியோ நடந்தால் உங்களுக்கு உடல் ரீதியான சர்ஜரி, ஆப்ரேஷன் மற்றும் அந்த நேரத்தில் மறைமுகமான வேலையில் பண லாபங்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு கேது திசையோ கேது புத்தி நடந்தால் இல்லற வாழ்க்கையில் கவனம், ஆனால் ஆன்மீக வாழ்க்கை சிறப்பான முறையில் இருக்கும். சுக்கிர திசை இல்லற வாழ்க்கைக்கு உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். அதிலிருந்து மாற்று கருத்தம் இல்லை. பணவரவுக்கும் குறைவில்லாமல் இருக்கும். அப்போது சுக்கிர திசை உங்களுக்கு சூப்பர்.
அப்போது சுக்கிர திசை சந்திர திசை நிச்சயம் பெரிய அளவு நன்மைகளை கொடுக்கும் உங்களுக்கு. அப்போது புதனுடைய திசை, சுக்கிர திசை மற்றும் சந்திர திசை காலகட்டங்களில் புதையல், அதிர்ஷ்டம், யோகம், பண லாபங்கள், புதையல் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. ராகு திசையிலும் கிடைக்கும் அல்லது ராகு புத்தியிலும் கிடைக்கும். அதேபோல் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு திசாபுத்திகள்னா, ஸோ இந்த கேதுனுடைய திசையோ புத்தியோ, சூரியனுடைய திசையோ புத்தியோ, செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது விபத்து, செய்வினை, வசியம் மற்றும் பொருள் ரீதியான நஷ்டங்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதில் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இப்போது இந்த பிரச்சனையை தப்பித்துக் கொள்வதற்கு மீனராசிக்காரங்க எப்போவுமே உங்கள் ராசிநாதன குரு பகவானுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. அரச மரத்தோடு வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு சிறப்பான முறை செய்து வர உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். உயிரோடு இருந்து ஆன்மீகத்தில் தொண்டு பண்ணி ஜீவ சமாதியாக மாறிய அந்த குருமார்களுடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணுங்க. ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இந்த போய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.